திருத்து இளம் தலைமுறை தானே நீ வழி நடத்து.
நிழல் மூழ்குமோ தண்ணீரிலே,
வானை புரட்டி போடு.
Right now, I just wanna be free. I wanna be all I can be. Look at my face in the mirror, and I wonder what I see. I'm just a traveling soldier.
எப்படியும் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் மினிஸ்டர் பொண்டாட்டிய மீன் மார்க்கெட்டு கூட்டு போறதுக்கும் கமிஷனர் பசங்களுக்கு முடி வெட்டி கூட்டு வரதுக்கும் எங்களை அனுப்ப போறீங்க. அதுக்கு எதுக்கு 8 அடி எகிரு 10 அடி பாஞ்சு காட்டுன்னு எங்களை படாத பாடுபடுத்துறீங்க.
அத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்து
என்ன ஸ்பீடு, அப்படியே புல்லட் மாதிரி வந்த.
ரூல்ஸ் தெரியுமில்ல, இந்த ஜம்ப்ல 8 அடிக்கு ஒரு அடி குறைஞ்சாலும் நீ போலீஸ் ஆக முடியாது.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது, நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
டேய் என்னடா பண்ற?
என்னமோ பண்ற, போய் தொலைடா.
நான் பாஸ் ஆயிட்டேனே, தமிழ்நாட்டிலே முதல் ஆளா போலீஸ் ட்ரைனிங்ல பாஸ் ஆயிட்டேன்.
நீங்க எதுக்கு போலீஸ் ஆகணும்னு முட்டி மோதுறீங்க?
சின்ன வயசுல இருந்து அதான் என்னோட ஆசை, கனவு எல்லாம்.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
கோடி வேலை இங்கே, காவல் போலே இங்கே.